தலித்தாகூமி. பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகூமி என்றார். அதற்கு சிறுபெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். மார்க் 5:41. 5 வயது சிறுமி தன் அம்மாவுடன் பல்நிலை அங்காடிக்கு சென்றிருந்தாள். அங்கே ஒரு முத்து மாலையை பார்த்து அடம்பிடித்து முத்து மாலையை வாங்கி கொண்டாள். அதை எங்கு சென்றாலும் தூங்கினாலும் அணிந்து கொண்டே இருப்பாள். சிறுமியின் அப்பா சிறுமிக்கு கதை சொல்லிக் கொடுத்து தூங்க வைப்பார். ஒரு நாள் கதை சொல்லி முடிந்ததும், மகளே, அந்த முத்து மாலையை எனக்கு தான் என கேட்டார். அவளோ, முடியாதுப்பா, முத்து மாலையை மட்டும் நான் தரமாட்டேன்பா என்றாள். நாட்கள் நகர்ந்தது. ஒரு நாள் அந்த தந்தை மறுபடியுமாக கேட்டபோது சிறுமி மாலையை கழற்றி கொடுத்தாள். தந்தையோ அவள் ஆச்சரியப்படும் வகையில் தங்க முத்துக்களால் ஆன வேறொரு மாலையை எடுத்து சிறுமிக்கு கொடுத்தார். தகப்பன் தன் மகளிடம் கொண்டிருந்த அன்பின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. தந்தையைப் போல் மா தயவு கொண்டுள்ள கடவுளும் நமது வாழ்விலும் நமக்கு நன்மையான ஈவுகளை தந்து ஆசீர்வதிக்கிறவர். மார்க் 5:35 முதல் 43 முடிய உள்ள நிகழ்வில் ஜெப ஆலய தலைவனின் மகள் மரித்து போனதை அறிந்த இயேசு அவரிடம், பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று தைரியப்படுத்தினார். அதோடு தகப்பன் அதிகமாக நேசித்த மகளை இழந்து வேதனைப்படுகையில் வேதனையினை நீக்குவதற்காக அவருடைய இல்லத்திற்கு சென்றார். மரண கட்டுகளிலிருந்து விடுதலை தர வல்லமையுள்ள ஆண்டவர் தலித்தாகூமி என கூறி அவளுக்கு விடுதலை கொடுத்தார். இங்கு இயேசு கிறிஸ்துவை பிறருடைய வேதனைகளிலிருந்து விடுதலை தரும் ஆண்டவராக புரிந்து கொள்ள முடிகிறது. நாமும் நமது வாழ்வில் விசுவாசத்தோடும் ஒப்படைப்போடும் அவரிடத்தில் வரும்போது நம்மையும் விடுவித்திட அவர் வல்லமையுடையவர். நாம் விரும்பும் ஆசிகளை விட கடவுள் நமக்கு தரும் ஆசிகள் நிறைவானவை. ஜெபம். வாழ்வில் செயல்படும் கடவுளே, அனுதினமும் உம்மேல் நம்பிக்கை கொண்டு நிறைவான ஆசீர்வாதம் பெற்று வாழ அருள் புரியும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.